வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப குயிக்காக நான் சொல்லிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஏ போர்டில் ஒரு நம்பரும் சி போர்டில் ஒரு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். அது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். எப்படியெல்லாம் அது வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம மொத்தமாகவே கொடுக்க போகிறது நாலே நம்பர், 4 நம்பரில் 2 நம்பரு 100% கன்ஃபார்மான நம்பராக இருக்கும். நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்க பார்க்குறதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப பார்ப்போம். பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் 3ஆம் நம்பர் வந்துச்சு. 3ஆம் நம்பர் வந்து நமக்கு 32 நாளாக நம்ம வராமல் இருந்துச்சு, அது வந்துருச்சு. சரிங்களா? அடுத்தபடியே நமக்கு 6ஆம் நம்பர் நேற்றே சொன்னோம். கிட்டத்தட்ட வந்து நமக்கு 6ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 10 தான் போட்டிருக்கேன். நான் 16 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, அது நமக்கு இன்றைக்கி வந்துடுச்சு. சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஒவ்வொன்றும் நமக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி நாளைக்கும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு எந்த நம்பர் எங்கே வரக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். 100% மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கொடுக்குறது 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்மாக வரும். சரிங்களா? யாராவது கொடுக்குறாங்கன்னா நம்ம உறுதியாக கொடுக்குறோம், இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற நம்பராக தான் கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லாத்தையும் நான் பார்க்குறோம். உங்களுக்கு draw number, trial number, old result, pending number எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தான் ஒரு நம்பர் ஃபைனலாக கொண்டு வந்து கொடுக்குறோம். அது ரொம்ப மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுத்தா அது வின்னிங்கில் தான் போய் முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர்லாம் ஈஸி. ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எந்தெந்த, அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனிக்காரங்க எடுப்பாங்க, அக்ஷய் ஏகே கம்பெனிக்காரங்க எடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு கணக்கு வச்சுருப்போம் நம்ம எப்பயுமே, இப்படி தான் ஆடுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி உங்களுக்கு வின் வின் கம்பெனி ஒரு மாதிரி ஆடுவாங்க, எஸ்எஸ் பாருங்கள் வின் வின் கம்பெனி ஒரு மாதிரி ஆடுவாங்க, அக்ஷயா கம்பெனி ஒரு மாதிரி ஆடுவாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய கணக்குகள் வச்சுருக்கிறோம் இல்லையா? பட் அதே மாதிரி நமக்கு இப்போ வைக்க முடியல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இப்போ வந்து இந்த சொர்ண கேரளாவாகட்டும், அதே மாதிரி இந்த samrudhi ஆகட்டும், இல்லை அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பாக்யதாராவாகட்டும், அடுத்து தனலட்சுமி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள், வித்தியாச வித்தியாசமான நம்ம பேரெல்லாம் கூப்பிட்றாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அதெல்லாம் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி இனி என்னென்ன மாதிரியான ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ தான் எல்லாமே ரெண்டு ரெண்டு ரெண்டாவது ரிசல்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், முதல்ல இதோட முடிஞ்சது எல்லாமே ஒரு ஒரு ரிசல்ட், இனிமேல் ரெண்டு ரெண்டு ரிசல்ட்டாக மாறுது. இப்படி ரெண்டு ரெண்டு ரிசல்ட்டாக மாறுறப்ப அவங்க அடுத்தடுத்த ஓல்டு ரிசல்ட் எல்லாம் என்னென்ன மாதிரியான ரிசல்ட் வைக்கிறாங்க, அதுலேருந்து எதை மேட்ச் பண்ணி அதிகமாக வச்சுக்கிறாங்க, பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணி வச்சுக்கிறாங்களா, இல்லை ஓல்டு ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி வச்சுருக்காங்களான்னு எல்லாத்தையும் நம்ம தரவாக செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். ஓகே, இவங்க கம்பெனிக்காரங்க இப்படி ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். அது வரைக்கும் நம்ம முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா இப்போ தானே ஒரு ட்ரா ஆகிருக்காங்க. இப்போ ஒன்று ஒரு கண்டிப்பாக ஒரு 10 ட்ரா, அது ஒரு 5 ட்ரா வந்தால் கூட நமக்கு இல்லைங்க, லாஸ்ட்டுக்கு ஒரு 4 ட்ரா வந்தால் கூட நமக்கு என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு டிக்ளேர் பண்ணலாம், இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அது மாதிரி வரும் வைப்பாங்க அப்படின்னு. ஏன்னா எப்படியாவது ஒரு நம்ம வச்சுருப்போம் நிறையா கேட்டகரி வச்சுருப்போம். அந்த ஒரு கேட்டகரியில் ஏதாவது ஒரு ஒன்றில் வந்து சிக்கிடுவாங்க. அப்படி சிக்கினாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி தான் வைக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த 11ஆம் தேதி சம்ருதின்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாவது குழுக்கள் இதில் என்ன மாதிரி பெண்டிங் நம்பர் வருதுன்னு பார்ப்பேன். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 17, பி போர்டில் 3, சி போர்டில் 34, ரெண்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 1, சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து 1 0, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 9. அடுத்து வந்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 2, சரி 24, சரிங்களா? அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 20, சி போர்டில் வந்து நமக்கு 2. அடுத்து வந்து நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர் ஏ போர்டு 10, பி போர்டில் 13, சி போர்டில் உங்களுக்கு 16. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 11, சி போர்டில் 32. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 52, சி போர்டில் உங்களுக்கு 7 தான், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 12, சி போர்ட்லேயும் 12 தான், சரிங்களா? அதெல்லாம் இன்றைக்கி வந்துருச்சு, ஒரு நம்பர் வந்துருச்சு, இன்னும் மிச்சம் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 5, பி போர்டில் 4, சி போர்டில் 4 தான். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளுக்கு நாளைக்கு கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் வந்து இந்த 3 போர்டு பெண்டிங் நம்பர்னு பார்க்காதீங்க, இது நமக்கு இன்றைக்கி அடிச்சிட்டாங்க ஆறாம் நம்பர், சரிங்களா? இது 2 போர்டு தான் பெண்டிங் நம்பர். அப்போ ஒன்பதாம் நம்பர் 2 போர்டுன்னு நினைக்காதீங்க, அது இன்றைக்கி அடிச்சிட்டாங்க, சரிங்களா? அதனால் அதை விட்டுடலாம். அதே மாதிரி 0 இங்கே இது மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க, மற்றபடி இந்த 2 நம்பருமே எடுக்காமல் விட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் வந்து 2 போர்டு பெண்டிங் நம்பர்னால் ஒன்றாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக இருக்கா? அடுத்து வந்து 2 போர்டு பெண்டிங் நம்பர்னால் ஆறாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, இதுதான். அதுக்கப்புறம் ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, சரிங்க. அந்த 2 போர்டு பெண்டிங் 1, அடுத்து 7 பெண்டிங், அதே மாதிரி ஆறாம் நம்பர் பெண்டிங். இப்போ இந்த 3 போர்டுமே 2 2 போர்டு பெண்டிங், மற்றதெல்லாம் வந்து ஒவ்வொரு போர்டு தான். அதுலேயும் குறிப்பாக எட்டாம் நம்பர் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 52 62 நாளாக ஆயிடுச்சுங்க, 61 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. தப்பாக தான் போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதிகமான பெண்டிங் நம்பர் எட்டாம் நம்பர் இருக்குது. நம்ம அதையும் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் வின்னிங் இருக்குது. இதில் நம்ம கொடுக்க போகிற நம்பர் ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறோம். நீங்கள் ரொம்ப கசகசலாம் கொடுக்கல, ரொம்ப சிம்பிளாக அந்த மாதிரி தான் ஆட்டம் வரும் அப்படிங்கிற கணக்கு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? 629. அதானங்க ஆடினாங்க. இந்த 621க்கு நமக்கு பக்காவாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சில நம்பர்களில் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள், சாரி ஏ போர்டில் ஆல் போர்டில் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு 6க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எட்டாம் நம்பரை ஏ போர்டில் கூட எடுத்துக்கலாம், இல்லை பி போர்ட்லையும் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பி போர்டில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 56 நாள் 60 நாள்னு வச்சுங்களேன், 60 நாள் கூட பெண்டிங்கில் தானே இருக்குது.
பட் உங்களுக்கு அது இப்படி கணக்கு வருது, எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் பி போர்டில் வருது அப்படின்னாலும் எடுக்கலாம், இல்லை சி போர்டில் வருது அப்படின்னா எடுக்கலாம், ஏ போர்டில் வருதுன்னு எடுக்கலாம். ஏன்னா இது ஆல் போர்டு கணக்கு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ 6க்கு 8 அப்படிங்கிற ஒரு நம்பரும் 2க்கு 8 அப்படிங்கிற ஒரு நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமாங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். 6க்கு 8, 2க்கு 8, அதே மாதிரி 9 நம்பருக்கும் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பர்டிகுலராக மேட்ச் ஆகலாங்கிறது தான் என்னுடைய கணக்கு. 9 நம்பருக்கு என்னங்க 8ஆம் நம்பர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அதாவது நம்ம என்ன கொடுக்குறோம்னா 6க்கு 8, 2க்கு 8, 9க்கு 8 அப்படிங்கிற இந்த 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6க்கு 8, 9க்கு 8, 2க்கு 8 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய நம்பர். ஏன்னா இந்த மாதத்தில் அதிகமாக 8ஆம் நம்பருங்கிறது எங்கேயுமே ஆடலைங்கிறது தான் உண்மையான மேட்ரு. நாளைக்கு ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி ஆடப்பட்ட நம்பர் 2ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 6ஆம் நம்பருக்கும் பர்டிகுலராக மேட்ச் ஆகும், 9ஆம் நம்பருக்கும் பர்டிகுலராக மேட்ச் ஆகும். சரிங்களா? 9க்கு 8 நம்ம ஈஸியாக சர்வசாதாரணமாக நிறைய நிறைய வின்னிங் எடுத்துருக்கிறோம். பட் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த 3 நம்பருக்குமான வாய்ப்பில் 8ஆம் நம்பருங்கிறது பிரதான வாய்ப்பாக உள்ள நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா எடுங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்க, அடுத்து நம்ம 6ஆம் நம்பர் இல்லை அப்படின்னு அடுத்து நமக்கு என்ன வரணும்? 2ஆம் நம்பர் கொடுக்குறோம், 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான 6க்கு 4, 6ஆம் நம்பருக்கு 4 நம்பருக்கு நான் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பார்ப்போம். 6க்கு 4, 2ஆம் நம்பருக்கு 4, 9 நம்பருக்கும் 4ன்னு வரலாம். ஏன்னா 3 நம்பருக்குமே பர்டிகுலராக 4 நம்பருங்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கான வாய்ப்பு திரும்ப வருது, வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, ரொம்ப அதிகமான பெண்டிங் இல்லை, ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் நமக்கு சி போர்டு 4 நம்பர் தான் அதிகமாக பெண்டிங் இருக்குது. அதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் இங்கே 4 நம்பருக்கான ஆக்ஷனான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா திரும்ப 2ஆம் நம்பர் தான் எனக்கு காமிக்குது, வேறு வழியே இல்லை, நம்ம திரும்ப கொடுக்கணும். 6க்கு 2, 2க்கு 2, 9க்கு 2, ரெண்டு நம்பருக்குமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். 6க்கு 2ங்கிறதும் 9க்கு 2ங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வர அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, 2ஆம் நம்பர் வருதுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோம், 1ஆம் நம்பர் கொஞ்சம் கொண்டு வரோம். 1ஆம் நம்பர் ரொம்பவுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. 17 34ங்கிற பெண்டிங் நம்பர் இருக்குது. அப்போ 3 போர்டுக்குமான வாய்ப்புகள் இருக்குமாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக வரும். 6க்கு 1ன்னு வரலாம், இல்லை 2க்கு 1ன்னு வரலாம், 0 9க்கு 1ன்னு கொண்டு வரலாம். எப்படி கொண்டு வந்தாலும் நமக்கு 1ஆம் நம்பருங்கிறது இங்கே வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்குதான் மெயினாக பாருங்கள். உங்கள் கணக்கில் இந்த மாதிரி மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் இந்த ட்ரா அப்படின்னா 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கணும். அதே மாதிரி 4ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இது கூட வருது. இதில் வந்து 8ஆம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்டில் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாங்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.